மூன்று தினங்களுக்கு முன்னால் மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அதில் நமது மதிப்புக்குரிய ஆளுநர் ரவி அவர்கள் பட்டமளிப்பு விழாக்கு வந்திருந்தார்கள். அங்கு பட்டமளிப்பு விழா நடக்கும்போது எல்லா மாணவிகளுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டன. அதில் ஒரு நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மாணவி ஜூன் ஜோசப் என்ற மாணவி அவரிடம் வாங்க மறுத்து துணைவேந்தரிடம் போய் பட்டத்தை பெற்றுக் கொண்டார். ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்கும் மாணவி அரசியல் செய்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றி விட்டார் விட்டார்கள். அது ஏன் இப்படி? கல்வி எல்லோருக்கும் சமம். கல்வி நிலையங்கள், பல்கலைக்கழகங்கள், அனைத்து ஜாதி சமூக மக்களும் அதில் பட்டம் வாங்குகிறார்கள். அனைத்து துறைகளிலும் வேலை செய்கிறார்கள். அதுதான் நம்ம ஜனநாயகத்தின் பண்பாடு. இந்திய அரசியல் சட்டமும் அதுதான். ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்னும் அது ஓடிக்கொண்டிருக்கிறது. அது பிறகு அந்த பெண்மணி, அந்த மாணவி கன்னியாகுமரி மாவட்ட திமுக கழக செயலாளரோட மனைவி என்று செய்தி வந்தது. அந்த மாணவியை எல்லா ஊடகங்களும் பேட்டி எடுக்கிறார்கள். அதில் திராவிட மாடலை பற்றி பேசும் அந்த மாணவி பேசினது முக்கால் வாசி ஆங்கிலம்தான், தமிழே பேசவில்லை. திராவிடம் திராவிடம் என்கிறார்கள், தமிழ் தமிழ் என்கிறார்கள், மும்மொழி கொள்கை வேண்டாம் என்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த திராவிட மாடல் ஏன் தமிழ் பேசாமல் இங்கிலீஷ் பேசுகிறார்கள்? அந்த மாணவிக்கு அது புரியவில்லையா? அரசியல் ஆக்கக்கூடாது எதுவுமே. மேலும் திராவிட ஆட்சி சிறந்த ஆட்சி ஆகையினால் திராவிட ஆட்சியை பற்றி குறை சொல்கிறார்கள் கவர்னர் அவர்கள், அதனால் அவர் கையால் வாங்கக்கூடாது என்று. இது என்னங்க, திராவிட ஆட்சி யாருக்கு சாதகமா இருக்கிறது? கார்பரேட் கம்பெனிகள், பணக்காரர்கள், ரவுடிகள், அவர்களுக்கு தான் சாதகமா இருக்கிறது. ஒரு சாதாரண பெண்ணோ ஆணோ புகார் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் சென்றால் புகார் எடுக்க எடுக்க மாட்டேன் என்கிறார்கள். அவர்களுக்கு சாதகமாக பேசுகிறார்கள். கட்ட பஞ்சாயத்து நடக்கிறது காவல் நிலையங்களில். எங்கே போனாலும் ஒரு நீதி என்கிறது இல்ல, யாருக்குமே நீதி நியாயம் கிடைப்பதில்லை. இப்போது பாருங்கள், சென்னையில் நமது சகோதர சகோதரர்கள் தூய்மை பணியாளர்கள் போராடினார்கள் அவர்கள் சம்பளத்துக்காக. அவர்களுக்கு போராட அனுமதி மறுக்கப்பட்டு அவர்கள் இரவு நேரம் பெண்கள் என்று பாராமல் அவர்களை மிகவும் துன்புறுத்தி அப்புறப்படுத்தப்பட்டார்கள். அப்படி எல்லா இடங்களிலும் ஆசிரியர்கள் போராடுகிறார்கள். அவர்களையும் அதே மாதிரிதான் நடத்துகிறார் இந்த அரசாங்கம். யாருக்கு இந்த அரசாங்கம் பாதுகாப்பாக நல்லாட்சி புரிகிறது? செய்ததையும் சொன்னதையும் செய்தோம், செய்யாததையும் சொல்லாத நிறைவேற்றினோம் என்கிறார்கள். எதை சொன்னார்கள், எதை நிறைவேற்றினார்கள்? எத்தனையோ வாக்குகள், எத்தனையோ வாக்குறுதிகள் அவர்கள் ஓட்டு கேட்க வரும்போது அந்த வாக்குறுதிகள் ஒன்றுமே நிறைவேற்றப்படவில்லை அவர்கள். ஆகையினால் இது அரசியலாக்கப்பட்ட ஒரு நாடகம் நடந்தது. இப்படி இனியும் பல்கலைக்கழகங்களில் இப்படி நாடகங்கள் அரங்கேற்றக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.